அனைவருக்கும் வணக்கம். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஃபினான்சியல் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு மற்றும் அசஸ்மெண்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுக்கான தங்களது வருமான வரியினை income tax போர்ட்டலில் e filing செய்வது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். e filing சென்ற செய்கிறதுக்கு முன்னாடி டிடிஓ அவர்களால் நமது வருமான வரி டிடிஎஸ் செய்யப்பட்டுள்ளதா அப்படின்றத உறுதிப்படுத்திக்கிறணும். உறுதிப்படுத்துறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து ஆஃபீஸ்லேருந்து ஃபார்ம் சிக்ஸ்டீன் கொடுப்பாங்க, அது மூலமாக தெரிந்து கொள்ளலாம். ஃபார்ம் சிக்ஸ்டீன் கொடுக்க லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் ஃபார்ம் டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஎஸ் வந்து நம்ம வந்து ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா so name of the deductor, எவ்வளோ அவருடைய டேன் நம்பர், எவ்வளோ நமக்கு டேக்ஸ் வந்து டிடிஎஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க. அல்லது நார்மல் டெக்ஸ்ட் மெசேஜுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டிடிஎஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி வரும். ஸோ இதன் மூலமாக நம்ம வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். ரெண்டாவது ஏஐஎஸ், அதாவது ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட் அப்படின்றத டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதர் சோர்ஸ் ஆஃப் இன்கம் ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னால் அது வந்து பார்த்தீங்கன்னா e filing பண்ணும்போது ஆட் ஆயிருக்கும். அதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸஸாக கொஞ்சம் டேக்ஸ் வந்து பே பண்ணுற மாதிரியா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இன்ட்ரெஸ்ட் ஃப்ரம் சேவிங்ஸ் பேங்க் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஏழு ரூபா இரநூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. அது எது எதுல இருந்து வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்டேட் பேங்க், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ். ஸோ இந்த இதுக்கான இந்த அமௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸஸாக வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் வந்து பே பண்ணுற மாதிரியா இருக்கும். நெக்ஸ்ட் இதெல்லாம் வச்சுக்கிட்டு அடுத்து ஆதார் கூட லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய மொபைல் நம்பர் இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் e filing ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. e filing பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப்பில் இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ரௌசரோட சர்ச் பார்ல income tax அப்படின்னு என்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லிங்க் வரும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு லாகின் அப்படின்னு சொல்லி ரைட் சைடில் வந்து டாப்ல இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு லாகின் பண்ணக்கூடிய பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அங்கே லாகின் கீழே என்டர் your user ID அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. யூசர் ஐடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேன் நம்பர் தான். ஸோ பேன் நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. பேன் நம்பரை என்டர் பண்ணக்கப்புறமா உங்களுக்கு கண்டினியூ ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் ஆகும். நெக்ஸ்ட் கண்டினியூவை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் பாஸ்வேர்டு என்டர் பண்ணக்கூடிய பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ அங்கே தெரியக்கூடிய லாகின் கீழே இருக்கக்கூடிய இந்த செக் பாக்ஸை செலக்ட் பண்ணிட்டு இ ஃபைலிங்கான பாஸ்வேர்டு என்டர் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு தெரியல அப்படின்னு சொன்னால் எப்படி ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்து ரீசெட் பண்ணுறது அப்படின்ற பற்றி ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். பாஸ்வேர்டை என்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டினியூ ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் ஆகும். நெக்ஸ்ட் கண்டினியூவை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கான பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். மேலே உங்களுடைய நேம் இருக்கும். நெக்ஸ்ட் இ ஃபைல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். ஸோ நீங்கள் டேரெக்டாக இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், அல்லது இ ஃபைல் அப்படின்றத கிளிக் பண்ணி income tax ரிட்டர்ன்ஸை கிளிக் பண்ணி ஃபைல் income tax ரிட்டர்ன் இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம டேரெக்டாகவே இங்கேருந்தே பண்ணிக்கலாம். செலக்ட் அசஸ்மெண்ட் இயர்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா டிராப் டவுனில் வந்து பார்த்தீங்கன்னா அசஸ்மெண்ட் இயர் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு கரண்ட் அசஸ்மெண்ட் இயர்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க.
Next select mode of filing இருக்கும். ஸோ ஆன்லைன் அவங்களே ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டினியூ ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் ஆகும். ஸோ கீழே கண்டினியூவாக கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு ஸ்டார்ட் நியூ ஃபைலிங் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஆல்ரெடி லாகின் பண்ணிட்டு ஒரு சில விவரங்கள்லாம் சேவ் பண்ணிட்டு லாக் அவுட் பண்ணியிருந்தீங்கன்னா ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபைல் ரெஸ்யூமிங் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது நீங்கள் சேவ் பண்ண டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா டிராப்ல இருக்கும். ஸோ நம்ம இப்போ தான் ஃபர்ஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்றனால ஸ்டார்ட் நியூ ஃபைலிங்கை கிளிக் பண்ணிக்கிடுவோம். நெக்ஸ்ட் அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இண்டிவிஜுவல் அப்படின்னு சொல்லி ஒரு இது செலக்ட் ஆகிருக்கும். ஸோ அந்த இண்டிவிஜுவல் அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா செலக்ட் ஐடிஆர் ஃபார்ம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டவுன் ஆரோ கிளிக் பண்ணீங்கன்னா I T R one and I T R four அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஐடிஆர் ஒன்னை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு ப்ரொசீட் வித் ஐடிஆர் ஒன் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பாப்அப் மெசேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதாவது டிஃபால்ட்டாகவே நியூ டேக்ஸ் ரெஜிம் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆயிருக்கும். நீங்கள் வந்து ஓல்டு மாற்றணும்னாலும் நீங்கள் மாற்றிக்கோங்க. ஸோ நியூ அண்ட் ஓல்டு ரெண்டையும் கம்பேர் பண்ணிக்கோங்க. கம்பேர் பண்ணிட்டு அதில் உங்களுக்கு எது ஃபேவராக இருக்கோ அதில் நீங்கள் வந்து e filing பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் நீங்கள் நியூ டேக்ஸ் ரெஜிமை செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ஹெச்ஆர்ஏ எயிட்டி சி எயிட்டி இலாம் வந்து பார்த்தீங்கன்னா டிடெக்ஷன் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரியா ஒரு பாப்பப் மெசேஜ் இருக்கும். அதை ரீட் பண்ணிட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்துட்டு let's get started அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் என்ன ரீசனுக்காக நீங்க வந்து e filing பண்றீங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னா taxable income more than basic exemption limit அப்படின்றது டிஃபால்ட்டாகவே செலக்டா இருக்கும், அது இருக்கட்டும். ரிமைனிங் இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ்ல என்னன்னு கேட்டீங்கன்னா ஸோ கரண்ட் அக்கௌண்ட்ல ஒன் க்ரோருக்கு மேல நீங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா டெபாசிட் பண்ணியிருக்கீங்களா? நெக்ஸ்ட் வந்து வந்து பாத்தீங்கன்னா டூ லேக்ஸுக்கு மேல நீங்களோ உங்களை சார்ந்தவர்களோ ஃபாரின் டூர் போயிருக்கீங்களா? ஒன் லேக்குக்கு மேல நீங்க வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் பில் லாஸ்ட் இயர் வந்து பாத்தீங்கன்னா பே பண்ணிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு சில ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நமக்கு ஃபர்ஸ்ட் ஒன் அப்படியே இருக்கட்டும், அதை செலக்ட் பண்ணிட்டு அப்படியே கண்டினியூ கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா திரும்ப மறுபடியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பாப்அப் மெசேஜ் வரும். ஸோ உங்களுடைய டேட்டாஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஃபில்லாக இருக்கும். ஸோ இதில் ஏதாவது இது தொடர்பான விவரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆனுவல் இன்ஃபர்மேஷன் சிஸ்டத்தில் இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் ஓகே கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு இப்படி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் ஒவ்வொரு செஷனாக நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஒவ்வொரு செக்ஷனும் கம்ப்ளீட் பண்ண கம்ப்ளீட் பண்ண நமக்கு வந்து க்ரீன் கலர் டிக் விழுகும். ஃபர்ஸ்ட் வந்து பர்சனல் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அதில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா நம்மளுடைய name, phone number, Aadhaar number, PAN number, date of birth கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் கீழே வந்தீங்கன்னா phone number, mail I D and address கொடுத்துருப்பாங்க. இதில் தவறுகள் இருந்துச்சுன்னா இங்கே தெரியக்கூடிய எடிட்டை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து எடிட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கீழே வந்தீங்கன்னா நேச்சர் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. அது டிஃபால்ட்டாகவே செலக்ட் ஆயிருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணீங்கன்னா இன்னும் ஒரு சில ஆப்ஷன்ஸ் இருக்கும். நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் அப்படின்றதுனால அது அப்படியே செலக்டாகவே இருக்கட்டும். நெக்ஸ்ட் ஃபைலிங் செக்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா filed under section one thirty nine one அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம டியூ டேட்டுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஃபைல் பண்றதுனால அது டிஃபால்ட்டாகவே செலக்ட் ஆயிருக்கும். நெக்ஸ்ட் அது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட் கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நியூ டேக்ஸ் ரெஜிம்ல வந்து பே பண்ணுறீங்களா இல்லை ஓல்டு டேக்ஸ் ரெஜிம்ல பே பண்ணுறீங்களா? இது வந்து ஆல்ரெடி நியூ டேக்ஸ் ரெஜிம்ல தான் இருக்கு. இதை நீங்கள் கேன்சல் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. நீங்கள் ஓல்டில் e filing பண்ணுறீங்கன்னா எஸ்ஸை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஓல்டு டேக்ஸ் ரெஜிமை நீங்கள் பேஸ் பண்ணி நீங்கள் வந்து e filing பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னேன், இல்லை நான் நியூ டேக்ஸ் ரெஜிம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைல் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நோவை செலக்ட் பண்ணிக்கோங்க. அது டிஃபால்ட்டாகவே செலக்டாகவே இருக்கும், அது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட் கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா பேங்க் டீடைல்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய பேங்க் டீடைல்ஸினுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பரினுடைய லாஸ்ட் ஃபோர் டிஜிட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது கரெக்டாக இருக்கான்னு ஒன்று செக் பண்ணிக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால் ரீஃபண்ட் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் ஆகும். ஸோ அதனால இது கரெக்டாக இருக்கான்னு சொல்லி வந்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கன்ஃபார்ம் கொடுத்துட்டீங்கன்னா பர்சனல் இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம்டு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இந்த மாதிரி கிரீன் கலர்ல டிக் வந்துடும். டிக் வந்ததுக்கு அப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த செக்ஷன் வந்து நமக்கு எனேபிள் ஆகும். நெக்ஸ்ட் கிராஸ் டோட்டல் இன்கம் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கிராஸ் இன்கம் சேலரி அது வந்து கொடுத்துருப்பாங்க. அது ஒன்ஸ் நீங்க செக் பண்ணிக்கோங்க கரெக்டா இருக்கான்னு சொல்லி. இது எதை பார்த்து செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபார்ம் சிக்ஸ்டனை வச்சு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் உங்களுடைய ஐடி ஃபார்மை வச்சும் செக் பண்ணிக்கோங்க. ஐடி ஃபார்ம் கையில் வச்சிருந்தீங்கன்னா ஸோ அதை வச்சு நீங்கள் இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஸோ இந்த அமௌண்ட்டுக்கும் இங்கே இருக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கும் வேரியேஷன் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் இங்கே எடிட்டை கிளிக் பண்ணி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு வந்து ஒரு சில சேஞ்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணிக்கிறேன், எடிட்டை கிளிக் பண்ணிக்கிறேன். எடிட்டை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எடிட் பண்ணக்கூடிய பாக்ஸ் வந்து எனேபிளாக இருக்கும். ஸோ அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் கரெக்டான அமௌண்ட்டை நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நேச்சர் ஆஃப் எக்ஸம்ட் அலோவன்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெலிட் பண்ணிக்கலாம். நம்ம நியூ டேக்ஸ் ரெஜிமை பேஸ் பண்ணி நம்ம ஃபைல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால் இதெல்லாம் டெலிட் பண்ணிடுங்க. இது நீங்கள் இங்கே டெலிட் பண்ணீங்கன்னா லாஸ்ட்டாக நீங்கள் வெரிஃபை வெரிஃபிகேஷன் கொடுக்கும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா எரரில் வந்து இதை காட்டும். நீங்கள் அங்கேருந்து திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெலிட் பண்ணுற மாதிரியா இருக்கும். ஸோ அதனால் இங்கேயே நீங்கள் டெலிட் பண்ணியிருக்கோங்க. நெக்ஸ்ட் இதையும் டெலிட் பண்ணிக்கோங்க. அதாவது death and cum retirement gratuity received அதையும் டெலிட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதையுமே டெலிட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய பாக்ஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டெலிட் பண்ணிடுங்க. டெலிட் பண்ணலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் லாஸ்ட் வெரிஃபிகேஷன் பண்ணும் பொழுது அங்கே எரர் காட்டி அங்கேருந்து நீங்கள் வந்து இங்கே வந்து டெலிட் பண்ணுற மாதிரி ஆயிருக்கும். நெக்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோ அப்டேட் ஆயிருக்கும். நெக்ஸ்ட் கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்துட்டீங்கன்னா ஸோ கிராஸ் சேலரியிலேருந்து ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் டிடக்ட் ஆனதுக்கப்புறமா ரிமைனிங் பேலன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க.
நெக்ஸ்ட் சேவ் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் திரும்ப அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்துருங்க. இன்கம் ஃப்ரம் அதர் சோர்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இரநூத்தி அறுபத்தி நாலு ரூபா இருக்கு. ஸோ இதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க என்ன இன்கம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன கொடுத்துருக்காங்கன்னா interest from saving bank account, interest from deposit அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு இரநூத்தி ஐம்பத்தி ஏழு ப்ளஸ் ஏழு ரூபா கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதில் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட் இருக்கு பாருங்க, இந்த இருக்கு பாருங்க இரநூத்தி ஐம்பத்தி ஏழு இந்த இருக்குங்களா. ஸோ இதே அமௌண்ட் இங்கே இருக்கும் பாருங்க. ஸோ இது வந்து ஏஐஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட்ல போய் நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து அதர் சோர்ஸ் ஆஃப் இன்கம்ல வந்து நமக்கு e filing பண்ணும்போது ஆட் ஆயிருக்கும். ஸோ இந்த அமௌண்ட்டுக்கு டேக்ஸ் வந்து நம்ம வந்து பே பண்ற மாதிரியா இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்துருங்க. வந்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கன்ஃபார்ம் கொடுத்துட்டீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் டோட்டல் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் டோட்டல் டிடக்ஷன் அதை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த இடத்துல நமக்கு ஜீரோ தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நியூ டேக்ஸ் ரெஜிமை பேஸ் பண்ணி நம்ம வந்து ஐடி இ ஃபைல் பண்ணிட்டு இருக்கனால நமக்கு எந்த ஒரு டிடக்ஷனுமே கிடையாது. அந்த செவன்டி ஃபைவ் தௌசண்ட் தவிர்த்துட்டு நம்ம எந்த ஒரு டிடக்ஷன் பண்ண முடியாது. ஸோ அதனால அந்த இடத்துல ஜீரோன்னு தான் இருக்கும். ஸோ இது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட் கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா கிரீன் கலர்ல நமக்கு இந்த மாதிரி டிக் ஆயிரும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டேக்ஸ் பெய்டு அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் இப்படி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அங்கே as per form sixteen issued by employer அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா நம்மளுடைய டிடிஓனுடைய டேன் நம்பர், அவருடைய நேம், எவ்வளோக்கு நமக்கு வந்து டிடிஎஸ் பண்ணியிருக்காரு அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து இங்கே வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இதில் தவறுகள் இருந்துச்சுன்னா நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். அதுக்கு இந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எடிட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எனேபிள் ஆகிருக்கும். ஸோ இங்கே வந்து இவருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ டேக்ஸ் வருதுன்னா ஒரு அறுபது அறுபது அறுபதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு வருது. பட் ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு டிடிஎஸ் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி பத்தொம்போதுக்கு தான் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து இப்போ வந்து அதை எடிட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு எடிட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. எடிட்டை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஸோ நம்ம டிடிஓனுடைய டேன் நம்பர், அவருடைய நேம், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் சார்ஜபிள் அண்டர் சேலரின்னு இருக்கும். ஸோ அந்த இடத்துல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எவ்வளோ இன்கம் டேக்ஸபிள் இன்கம் எவ்வளவோ அதை என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்கே எவ்வளோ டி டேக்ஸ் வருதோ ஏற்கனவே நம்ம பே பண்ணோமோ அந்த அமௌண்ட்டை இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துருங்க. சேவ் கொடுத்துட்டிங்கன்னா சேவ் ஆயிரும். இப்போ திரும்ப நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா ஸோ நம்ம சேஞ்ச் பண்ண டீட்டெயில்ஸ் வந்து அப்டேட் ஆயிருக்கும். ஸோ இப்போ அறுபது எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு. இப்போ உங்களுடைய ஐடி ஃபார்ம் பாருங்கள், அறுபது எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு. ஸோ இந்த மாதிரி தவறுகள் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அப்படி கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்துருங்க.
ஸ்க்ரோல் பண்ணி வந்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா ஸோ டேக்ஸ் பெய்டு கன்ஃபார்ம்டு அப்படின்னு சொல்லி வந்துடும். Next verify your tax liability details அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஸோ உங்களுக்கு கிராஸ் டோட்டல் இன்கம் ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. எதை வச்சுன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ஃபார்ம் சிக்ஸ்டீனை வச்சு செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுடைய கிராஸ் இன்கம் கொடுத்துருப்பாங்க. கிராஸ் இன்கம் வந்து செக் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கான்னு சொல்லி ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நூற்றி அஞ்சு அறுபத்தொன்று இருபது நூற்றி அஞ்சு அறுபத்தொன்று இருபது வேரியேஷன் வருது. ஒரு இரநூத்தி எழுபது ரூபா வருது. அது என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் ஸோ அந்த அதர் சோர்ஸ் ஆஃப் இன்கம்ல ஆட் ஆனது. ஸோ அதனால் அது ஆட் ஆயிருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் எவ்வளோ, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா education health and education cess அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிளியராக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் அப்படியே கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்துருங்க. வந்துட்டு திரும்ப மறுபடியும் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கன்ஃபார்ம் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ப்ரொசீட் டு வெரிஃபிகேஷன் கொடுத்துருங்க. ப்ரொசீட் டு வெரிஃபிகேஷன் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய gross income, next other source of income வந்து ஒரு two hundred and sixty four. Next வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்துருங்க. எவ்வளவு டேக்ஸு என்ன அப்படின்னு சொல்லி கிளியராக வந்திருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிமைனிங் எவ்வளோ டேக்ஸ் வந்து பே பண்ணுற மாதிரியா இருக்கும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதாவது உங்களுக்கு டிடிஎஸ் பண்ணியிருக்க அமௌண்ட் இவ்வளவு, டேக்ஸ் டோட்டல் லியாபிலிட்டி அதாவது உங்களுக்கு அடிஷனலாக டேக்ஸ் எவ்வளோ வருது அப்படின்றத டிடெக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து ரிமைனிங் நீங்கள் வந்து இவ்வளோ டேக்ஸ் வந்து பே பண்ணுற மாதிரியா இருக்கும். அதை அப்படியே ஆன்லைன்லேயே பே பண்ணிடலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பே now click பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்துட்டீங்கன்னா ஸோ அசஸ்மெண்ட் இயர், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ஹெட்டு வந்து டிஃபால்ட்டாகவே செலக்ட் ஆகிருக்கும். நெக்ஸ்ட் கண்டினியூ கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் வந்து நம்ம பே பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் கன் கண்டினியூ கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் நெட் பேங்கிங் மூலமாகவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸஸ் டேக்ஸை வந்து பே பண்ணிக்கலாம். டெபிட் கார்டு மூலமாகவும் பே பண்ணிக்கலாம். பே அட் கவுண்டர்னு இருக்கு பாருங்க, இதன் மூலமாகவும் நீங்கள் வந்து இது பே அட் கவுண்டரை நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா இதில் ஒரு ஃபார்ம்ஸ் வந்து டவுன்லோட் ஆகும். ஸோ அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிட்டு கேஷாக போயிட்டு நீங்கள் அல்லது செக்காக போயிட்டு நீங்கள் பேங்க்ல நேரடியாக போய் கட்டுற மாதிரியா இருக்கும். நெட் பேங்கிங்னா நீங்கள் அப்படியே ஆன்லைன்லேயே பே பண்ணிடலாம். ஸோ அதுக்கு வந்து நெட் பேங்கிங் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே தெரியக்கூடிய பேங்க்ல நீங்கள் நெட் பேங்கிங் வச்சிருந்தீங்கன்னா செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை அதர் பேங்க்னா அதர் பேங்க்கை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ எனக்கு வந்து இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல தான் நெட் பேங்கிங் இருக்குது. ஸோ அதனால் நான் அதரை செலக்ட் பண்ணிட்டு செலக்ட் பேங்க் கொடுத்துருவோம். கொடுத்துட்டு இந்தியன் ஓவர்சீஸ் செலக்ட் பண்ணிக்கலாம். இந்தியன் ஓவர்சீஸ் பேங்கை செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் திரும்ப கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் ஆகிருக்கும். So assessment year, financial year, major head, minor head நம்ம நெட் பேங்கிங் மூலமாக பே பண்ணுறோம். எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் தான் பே பண்ணுறோம். நெக்ஸ்ட் பே now click பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வரும். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்துருங்க. வந்துட்டு இங்கே தெரியக்கூடிய செக் பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு சப்மிட் டு பேங்க் அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கோங்க.
கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நெட் பேங்கிங்க்கு லாகின் பண்ணக்கூடிய பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதில் இண்டிவிஜுவல் லாகினை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு இப்படி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அங்கே நெட் பேங்கிங்க்கான user I D and password enter பண்ணிவிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப மறுபடியும் ஒரு சில டீட்டெயில்ஸ், பேன் நம்பர் வரும், எவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் டெபிட் அக்கௌண்ட்டுன்னு இருக்கும். ஸோ அங்கே உங்களுடைய அக்கௌண்ட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த இடத்துல ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் பின், இது எல்லாருக்குமே தெரியும், நெட் பேங்கிங் வச்சுருக்கவங்க எல்லாருக்குமே. நெக்ஸ்ட் அதை என்டர் பண்ணிவிட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஃபண்ட்ஸ் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் மொபைல், நீங்கள் பேங்க்கில் லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அதாவது நெட் பேங்கிங்னு சொல்லி ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க இல்லையா ஒரு மொபைல் நம்பர், அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபி என்டர் பண்ணிவிட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஃபண்ட்ஸ் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பேமெண்ட் வந்து சக்ஸஸ் ஆயிரும். So the challan payment is successful அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ அந்த சலான் வேணுனாலும் இங்கே தெரியக்கூடிய டவுன்லோடை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதாவது ஃபார்ட்டி ருபீஸ் பே பண்ணதுக்கு. ஸோ ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் முப்பதாயிரம் கூட வரும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் நீங்கள் இந்த மாதிரி சலானை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபியூச்சரில் உங்களுக்கு வந்து தேவைப்படும். ஸோ கொடுத்துருப்பாங்க பேன் நம்பர், அவருடைய நேம், எந்த அசஸ்மெண்ட் இயர், ஃபினான்சியல் இயர், எவ்வளோ அமௌண்ட்டு என்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ திரும்ப இந்த பேஜ் வந்துக்கோங்க. திரும்ப கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்துடுங்க. வந்துட்டு பேக் டு ரிட்டர்ன் ஃபைலிங் இருக்கு பாருங்க, அதை திரும்ப கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காகவே அப்டேட் ஆயிரும். ஒருவேளை லாக் அவுட் ஆயிருச்சு இல்லை அப்டேட் ஆகலை அப்படின்னு சொன்னால் இந்த சலான் வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருப்பீங்க, அதை கையில் வச்சுக்கோங்க. அதோட P S R code, challan number, date இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை போய் நம்ம வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். அதுக்கு பேக் டு சம்மரியை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பேமெண்ட் பண்ணினேன், பட் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகலை, லாக் அவுட் ஆயிடுச்சு. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னு சொன்னால் திரும்ப டேக்ஸ் பெய்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஸோ அந்த இடத்துல ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டிடிஓ டேக்ஸ் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா நீங்கள் அடிஷ்னலாக பே பண்ண டேக்ஸ், அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சலான் மூலமாக ஆன்லைனில் பே பண்ணீங்க இல்லையா, பே பண்ணோடனே டேரெக்டாகவே நீங்கள் நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னாவே அப்டேட் ஆகி நெக்ஸ்ட் வந்து வெரிஃபிகேஷன் போயிடும். ஒரு சில நேரங்களில் வந்து லாக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த சலானை வந்து கையில் வச்சுக்கோங்க, அது வந்து நம்ம அப்டேட் பண்ணிக்கலாம். அது எங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த advance tax and self assessment tax payment இருக்கு பாருங்க, அங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. ஆட் அனதர் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு பிஎஸ்ஆர் கோடு அப்படின்ற இடத்துல இந்த பிஎஸ்ஆர் கோடு அப்படியே பார்த்து நோட் பண்ணி அங்கே என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டு, அது இன்னைக்கு டேட் தான், அப்படியே கொடுத்துக்கோங்க. Serial number of the challan அது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே கொடுத்துருப்பாங்க, serial number of the challan வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ சலான் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ அதை பார்த்து அப்படியே அங்கே என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அமௌண்ட் எவ்வளவு அப்படின்றத என்டர் பண்ணிட்டு சேவ் கொடுத்துக்கோங்க.
என்டர் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துருங்க. சேவ் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு சேவ் ஆயிரும். நெக்ஸ்ட் அப்படியே கீழே வந்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. இப்போ next verify your tax liability details அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு ஒன்ஸ் திரும்ப செக் பண்ணிக்கோங்க. Gross income, taxable income, tax எல்லா டீட்டெயில்ஸ் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க, கரெக்டாக டேலி ஆயிருக்கான்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு ப்ரொசீட் டு வெரிஃபிகேஷன் கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு திரும்ப ஒன்ஸ் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. Gross income, other source of income, next வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டேக்ஸ் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்துருங்க. வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக டேலி ஆயிருக்கும். நெக்ஸ்ட்டு ப்ரிவியூ வந்து சப்மிட் your returns இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு இப்படி ஒரு பேஜ் வரும். ஸோ இங்கே அந்த செக் பாக்ஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஸோ நம்மளுடைய நேம் தான் இருக்கும். ஸோ அந்த இடத்துல செல்ஃப் அப்படின்னு இருக்கும். நெக்ஸ்ட் பிளேஸ் அப்படின்ற இடத்துல உங்களுடைய பிளேஸ் என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கீழே வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் ப்ரிப்பருடைய நேம், அதாவது நம்ம ஆடிட்டரை ஆடிட்டர்கிட்ட கொடுத்துருந்தோம்னா அவருடைய நம்பர், அவருடைய நேம், அவர் எவ்வளோ அமௌண்ட், அதுக்கான அமௌண்ட் எவ்வளோ அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் இந்த இடத்துல ஃபில் பண்ணணும். ஸோ நம்ம செல்ஃபாக பண்ணதுனால நம்ம வந்து நம்மளே இந்த இடத்துல எதுவும் ஃபில் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நெக்ஸ்ட் ப்ரொசீட் டு வேலிடேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா வேலிடேஷன் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லி வந்துடும். நெக்ஸ்ட் ப்ரிவியூ கொடுத்துக்கோங்க. ப்ரிவியூ கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் ஒன்ஸ் ஃபுல்லாகவே சம் இ ஃபைல் பண்ணதை ச சப்மிட் பண்ணது எல்லாமே ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே கிளிக் பண்ணி ஒன்ஸ் ஃபுல்லாகவே செக் பண்ணிடுங்க. நம்ம நியூ டேக்ஸ் ரெஜிம் செலக்ட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் இதெல்லாமே ஒன்ஸ் ஃபுல்லாகவே செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ப்ரொசீட் டு வேலிடேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா so validation successful, no error அப்படின்னு சொல்லி வரும். எரர் இருந்தால் அந்த இடத்துல எரர் வந்து காட்டிடும். நீங்கள் இங்கே கிளிக் பண்ணி அந்த எரரை வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரியா இருக்கும். Next proceed to verification click பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு மூணு வழிகளை நம்ம வந்து வெரிஃபிகேஷன் பண்ணலாம். அவங்களே கொடுத்துருப்பாங்க ரெக்கமெண்டேஷன் வந்து இ வெரிஃபை now அப்படின்னு சொல்லிட்டு ஆதார் ஓடிபின்னு கொடுத்துருப்பாங்க. அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்துட்டீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு இப்படி ஒரு பேஜ் வரும். அதுலையுமே ஃபர்ஸ்ட்டாக இருக்கக்கூடியதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆதார் ஓடிபியை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு தீ கீழே மறுபடியும் ஸ்க்ரோல் பண்ணி வந்துட்டு கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்துட்டு செக் பாக்ஸை கிளிக் பண்ணி அக்ரி கொடுத்துட்டு ஜென்ரேட் ஆதார் ஓடிபியை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜென்ரேட் ஓடிபி கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் ஆதார் கூட லிங்க் பண்ணிருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. டைம் இங்கே கொடுத்துருப்பாங்க. அந்த செகண்டுக்குள்ளே நீங்கள் என்டர் பண்ணிட்டு வேலிடேட் கொடுத்துருங்க. வேலிடேட் கொடுத்துட்டீங்கன்னா please note that once you submit the returns you can no longer modify the details அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஒன்ஸ் நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா சேஞ்ச் பண்ண முடியாதுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு successfully submitted, no errors were found அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் திரும்ப ப்ரொசீட் கொடுத்துருங்க.
ப்ரொசீட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு டவுன்லோட் the receipt அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய மொபைல் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மொபைல் நம்பர் அண்ட் மெயில் ஐடிக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இ ஃபைல் பண்ணதுக்கான நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் வந்து சென்ட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் இந்த ரிசிப்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கு டவுன்லோட் ரிசிப்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரிசிப்ட் வந்து அக்னாலஜ்மெண்ட் வந்து டவுன்லோட் ஆயிரும். அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா ஸோ நீங்கள் இ ஃபைல் பண்ணதுக்கான டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ அமௌண்ட்டுக்கு வந்து பண்ணியிருக்கீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். கீழே வந்தீங்கன்னா do not send this acknowledgement to C B C A Bangalore அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நம்ம ஆன்லைன்லேயே இ வெரிஃபை பண்ணனால இதை பிரிண்ட் அவுட் எடுத்து நம்ம அனுப்ப வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் திரும்ப இந்த பேஜ் வந்துக்கோங்க. வந்துட்டு ஸோ இங்கே தெரியக்கூடிய டவுன் ஆரோவை கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வெளியில் வந்துக்கோங்க. ஸோ இந்த வழிமுறைகளை பின்பற்றி தான் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் நியூ ரெஜிம் டேக்ஸ் தேர்வு செய்தவர்கள் income tax போர்ட்டலில் e filing செய்ய வேண்டும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.